வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வந்து பீட்டிங் the street அப்படின்னு பீட்டர் லிஞ்சோட புக்கை பற்றி பேசலான்னு நினச்சேன். இதில் இருபது சாப்டர் இருக்குது. learn டு ஏர்ன் அப்படிங்கிற ஒரு முதல் புக்கை ஒரு பத்து நாளைக்கு பேசினேன். இந்த புக்கில் இருபது சாப்டர் இருக்குது. எவ்வளோ நாளைக்கு பேசுவேன்னு தெரில. But I will try to cover இந்த சாப்டர் எல்லாத்தையும் நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த புக்கு பேர் பீட்டிங் the street அப்படிங்கிறது ஜான் ராத்சைல்டு அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்டோட கோ ரைட் பண்ண புஸ்தகம். இந்த ஜான் ரைட்சைல்டுங்கிறவர் வந்து வெறும் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆத்தர். அவருக்கும் ராத்சைல்டு ஃபேமிலிக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த பீட்டர் லிஞ்சுங்கிறவர் வந்து இது ரிட்டையர் ஆயின அப்புறம் உடனே எழுதின புஸ்தகம். நைன்டீன் செவன்ட்டி செவன்லேருந்து நைன்டீன் நைன்ட்டி வரைக்கும் அவர் ஃபண்ட் மேனேஜராக இருந்தார். அவரோட ரிட்டர்ன் வந்து எக்ஸ்ட்ராடினரி ரிட்டர்ன்ஸு. ஹிஸ்ட்ரியில் one of the greatest fund managers of all time அவர். அவரோட ரெக்கார்டை பீட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபிடிலிட்டி அப்படிங்கிற கம்பெனியில் மெகலின் ஃபண்டுங்கிறத அவர் நடத்திட்டு இருந்தார். இன்றைக்கும் அந்த மெகலின் ஃபண்ட் இருக்குது. ஆனால் அவரை பார்த்து யாரும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னும் வரல. ரொம்ப நாளைக்கு அந்த கம்பெனியில் வைஸ் சேர்மனாக இருந்தார் அவர். இந்த ஃபிடிலிட்டி ஃபண்ட் வந்து one of the most successful ஃபண்ட்ஸாக இருந்து இன்றைக்கி அவங்க வந்து one of the cheapest passive funds கூட வச்சுருக்காங்க. பட் இந்த பீட்டிங் the ஸ்ட்ரீட்டில் அவர் என்ன வர சொல்ல வர்றாருனா, பெரிய பெரிய ஃபண்ட் மேனேஜரோட ஒரு காமன் மேன் வந்து ஈஸியாக பீட் பண்ணிடலாம், ப்ரொவைடட் நீங்கள் சிம்பிள் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்படிங்கிறது தான் இந்த புக்கோட தாத்பரியம். இந்த புக்கில் நீங்கள் எப்படி ஸ்டாக் மார்க்கெட்டை அணுகணும், எப்படி ஸ்டாக்கை வாங்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக எளிமையாக எழுதியிருக்கிறார். பேசிக்காக கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி தெரியும்னு அவர் நினைக்கிறார். அதனால் இந்த புஸ்தகம் வந்து ஒரு கதையோடு ஆரம்பிக்கிறது. அவர் இருக்கிற மேசச்சூசெட்ஸுங்கிற ஊர் பக்கத்தில் அமெரிக்காவில் செயின்ட் ஆக்னஸ் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருந்தது. இந்த செயின்ட் ஆக்னஸ் ஸ்கூலில் ஒரு ஏழாம் கிளாஸஸ் நடத்தி கொண்டிருந்த ஒரு teacher Joan, J O A N, Joan Mossaini அப்படின்னு ஒரு லேடி வந்து அந்த ஏழாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு மாடல் போர்ட்ஃபோலியோ ஒன்று ரெடி பண்ணாங்க. அந்த மாடல் போர்ட்ஃபோலியோ ரெண்டு வருஷத்தில் ஆல்மோஸ்ட் எழுபது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்தது. அந்த எழுபது பர்சன்ட் ரிட்டர்னுங்கிறது வந்து அந்த பீரியடில் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி ஆறு பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருந்தது. அப்போனா நியர்லி நாற்பத்தி நாலு பர்சன்ட் படி அந்த மார்க்கெட்டை அடிச்சிருச்சு. இந்த டீச்சர் என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்கிராப் புக்காக எடுத்து அந்த ஸ்கிராப் புக்கை பீட்டர் லிஞ்சு காமிச்சாங்க. பீட்டர் லிஞ்ச் அந்த புஸ்தகத்தை படிக்கிறாரு, அந்த ஸ்கிராப் புக்கை படிக்கிறாரு, அந்த கிளாஸுக்கு வராரு. அந்த கிளாஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கரெக்டாக பண்ணாங்கங்கிறத பார்க்குறாரு. அதுக்கப்புறமா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து திரும்பி அவரோட ஆஃபீஸுக்கு வராங்க. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக எல்லா குழந்தைங்களும் ஒரு பீட்சா வாங்கி கொடுக்குறாரு. அந்த ஏன்னா பீட்டர் லிஞ்சிட்ட அந்த சமயத்தில் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி சிம்பிளாக எம்பிஏ வார்டனில் எம்பிஏ படிக்காமல், ஏன்னா அவர் வார்டனில் படித்தார், வார்டனில் எம்பிஏ படிக்காமல் கோட் இல்லாமல், இன்றைக்கி இருக்கிற ப்ளூம்பர்க் டெர்மினல் அன்றைக்கி கியூட்டானுன்னு ஒன்று இருந்தது, அதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக வந்து சாதாரண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெரிய பெரிய ஃபண்ட் மேனேஜரை காலி பண்ண முடியும் அப்படின்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சதில் நீங்கள் பெருசாக படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் avoiding high risk strategies and being டிசிப்ளின்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்கிறதுக்கு ரொம்ப எக்ஸாம்பிளாக இந்த ஸ்கூலில் சொல்கிறார். ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மூணு பாயிண்ட்டு ரொம்ப ஃபேவரட்டுன்னு அவர் எடுத்து காட்டுறாரு. You can lose your money in a very short time. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் ரொம்ப சீக்கிரமாக உங்கள் பணத்தை லூஸ் பண்ண முடியும். But it takes a very long time to make money. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ஆனால் பணத்தை தொலைக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான நேரம் ஆகுங்கிறத அந்த பசங்க சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது, வேற யாரோ சொன்னாங்க, இன்க்ளூடிங் மீ, சேனலில் இந்த மணி பேச் சேனலில் சொல்கிறேன்னு, நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கக்கூடாது, அந்த ஸ்டாக்குக்கு வாங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கம்ப்ளீட்டாக ஹோம்ஒர்க் பண்ணிடணும் அப்படின்னு அந்த பசங்க சொல்கிறாங்க. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, you should not buy a stock. உங்களுக்கு ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறச்ச அது ரொம்ப சீப்பாக இருக்குன்னு வாங்கிடாதீங்க. அந்த ஸ்டாக்கை பற்றி தலை அப்சைட் டவுன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அந்த ஸ்கூலில் அவர் எப்படி அந்த பசங்களுக்கு எப்படி ஸ்டாக் வாங்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஸ்கூலில். அதை வந்து மிஸ்ஸஸ் மொர்சி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரூல் வந்து, ஒரு ஸ்டாக் வாங்கிறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி என்ன பண்ணுறதுன்னு கரெக்டாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த கரெக்டாக உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா அந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கக்கூடாது. ஒரு கம்பெனி என்ன பண்ணுறது, என்ன அதோட பிஸ்னஸ் என்ன, அதோட ப்ராடக்ட் என்ன அப்படின்னு கிளியராக உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா நீங்கள் அந்த ப்ராடக்டை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட கிளைம். ஸோ இந்த ஃபெயில்லையே முக்கால்வாசி பேர் நம்ம ஃபெயில் ஆகிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு நம்ம வாங்குகிற கம்பெனி என்ன பண்ணுறதுங்கிறது முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னான்ப்பா நான் வாங்கினேன், டிவியில் அதை சொல்கிறாங்கப்பா நான் வாங்கினேன். இப்போ எல்லாம் என்விடியா பயங்கரமாக ஏறிடுச்சுன்னா கீழே கமெண்ட்டில் இந்தியாவில் ஏதாவது நீங்கள் ஒரு டெக் செமிகண்டக்டர் ஸ்டாக் சொல்லுங்கன்னு. நான் இப்போ ஏதாவது செமிகண்டக்டர் ஸ்டாக் வளர்னேன்னா போய் வாங்க வேண்டியது. அந்த கம்பெனி என்ன பண்ணுறது, அந்த கம்பெனியில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த கம்பெனி யாருக்கு விற்கிறது, ஒன்றும் பார்க்குறது கிடையாது. நேராக ஓடி போய் அந்த கம்பெனியை வாங்குறது. ஆனந்த் சார் சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும், பாஸ்ட் ரெக்கார்டு கரெக்டாக இருக்குது, அதனால் அப்படியே கண்ணை மூடின்னு பிளைண்டாக வாங்கணும்னு. இது தவறு. இதை தான் இந்த ஜோன் முரிசி அப்படிங்கிறவங்க சொல்ல வராங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இது எந்த ஃபண்டு மேனேஜரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபண்ட் மேனேஜர் ரிட்டையர் ஆனவர் இருக்கிறாரு. அவர் சொல்லுவார், அவருக்கு தெரிஞ்ச எந்த ஃபண்ட் மேனேஜரும் அவர் காலத்தில் ஒழுங்காக ரிப்போர்ட்டு கூட படிக்க மாட்டார். அடுத்தது புரோக்கர் என்ன சொல்கிறாங்கிறத பார்த்து கிடுகிடுன்னு வாங்கிடுவாங்கன்னு. அதனால் ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு கம்பெனி என்ன பண்ணுறதுன்னு உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா அந்த கம்பெனியை நீங்கள் வாங்கக்கூடாதுங்கிறது இந்த பசங்களோட முதல் ரூல். இந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ரொம்ப தூரம் வாழ்க்கையில் போயிடுவீங்க. ஒரு ப்ராடக்டை வந்து ஏழாம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு பதிமூணு பதினாலு வயசு தான் இருக்கும். அந்த பதிமூணு பதினாலு வயசுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்டை நீங்கள் வாங்கலைன்னா, அந்த பிராண்டே உங்களுக்கு தெரியலன்னா, பசங்களுக்கு அந்த கம்பெனியை தெரியலன்னா அந்த பிராண்டு கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆகிடும். அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அந்த மிஸ்ஸு, நீங்கள் வாங்குகிற கம்பெனியோட பிராண்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இந்த குழந்தைங்க அந்த காலத்தில், இன்றைக்கும் அந்த கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அந்த கம்பெனி பேர் கேப் அப்படிங்கிற பேர். அந்த பசங்களுக்கு கேப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் போய் அவங்க ட்ரெஸ்ஸு வாங்குறது ரொம்ப பழக்கம். அதனால் நம்ம கேப்பை வாங்கலான்னு கொண்டு போய் கேப்பை வாங்கியிருக்கிறாங்க. அதனால் அந்த கேப்பு வந்து அந்த ரெண்டு வருஷத்தில் முந்நூற்றி இருபது பர்சன்ட் ஏறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரிட்டையர் ஆனார். பதிமூணு வருஷம் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் அந்த மெகலன் ஃபண்டை அவர் நடத்தினார். ஸோ இது முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஒரு பேனா கம்பெனி வாங்குறாங்க. ஏன்னா பென்டெக் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற கம்பெனியை வாங்குறாங்க. ஏன்னா பேனாவும் மார்க்கர்ஸும் அந்த காலத்தில் ரொம்ப பாப்புலர். அந்த கம்பெனி டபுள் ஆகிடுது. பெப்சி அண்ட் வால்மார்ட் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாமே அவங்க வின்னர்ஸ் கிடையாது. ஒரு ரெஸ்டாரண்ட் கம்பெனியாக தப்பாக வாங்குறாங்க. ஏன்னா அதை இன்வெஸ்டர் டைரியில் பார்க்குறாங்க.
ஸோ ஒரு கம்பெனி என்னன்னு பண்ணுறதுன்னு உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா அந்த கம்பெனியை வாங்காதீங்க. ரெண்டாவது, அந்த கம்பெனியோட பிராண்டை நீங்கள் யூஸ் பண்ணலைன்னா அந்த கம்பெனியை வாங்காதீங்கன்னு அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நைன்டீன் நைன்ட்டியில் அந்த பசங்களுக்கு பதிமூணு வயசு. அவங்களுக்கு அது தெரியலன்னா அவங்க அந்த தப்பை செய்யலை. இன்றைக்கி ரிஷிப்த பாலாஜிக்கும் என்னோட பண்ணுற பையனுக்கும் வயசு பதினாலு. அவனும் ஒன்றரை வருஷமாக பண்ணிகிட்ருக்கான். பதிமூணு வயசு பசங்களால் புரியறத நம்மளுக்கு புரியலன்னா சம்திங் நம்ம மேலே தான் தப்பு. அந்த பதிமூணு வயசு பசங்களுக்கு என்ன தெரியுங்கிறது தான் இந்த புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை நம்ம கவனித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.